ஹரி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. நவராத்திரி மூன்றாவது நாள். இன்றைய நாளினுடைய தேவி சந்திரகண்டா, பார்வதி தேவியினுடைய ஒரு அம்சமாக சந்திரகண்டாவை வழிபடுகிறோம். இப்போ இந்த சந்திரகண்டா யார் என்பதை பற்றி தெரிந்து கொண்டு பிறகு நமது பூஜைக்குள்ளாக நம்ம போகலாம். சந்திரகண்டா தேவி பார்வதி அம்மாவுடைய திருமணத்திற்கு பிறகு அவளை அழைக்கக்கூடிய ஒரு தேவி. இப்பொழுது பார்வதி தேவி எப்படி வந்து சிவனை மணமுடித்தார்கள் என்பதை வந்து நம்ம முன்றைய பதிவுகள்ல நம்ம பார்த்தோம். அதாவது சதி தேவியிலிருந்து எப்படி பர்வதவர்த்தினி அல்லது பார்வதி தேவியாக அவர்கள் பிறந்து அதன் பிறகு எப்படி சிவனை கடும் தவம் புரிந்து மணம் முடித்தார்கள் என்பது முந்தைய இரு பதிவுகள்ல நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது சிவனை மணம் முடித்த பிறகு பார்வதி தேவி அவரோடு கைலாயத்திற்கு கைலாயத்திற்கு சென்ற பிறகு அவர்கள் புது மணப்பெண் அல்லவா, ரொம்ப ஆனந்தமாக தனது கணவரோடு செல்கின்றார். ஆனால் சிவபெருமானோ அப்பொழுது எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவர்கள் மனம் முழுவதும் அந்த தியான நிலையிலேயே இருக்கின்றது. சோ சதிதேவியை பிறந்த பிறகு சிவன் வந்து ரொம்ப வேதனையில இருக்கும் பொழுது அவர் தியானத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நமக்கு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இந்த பார்வதி தேவியை இன்னும் அவர் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா இருவரும் வந்து கைலாய மலைக்குள்ளாக சென்றார்கள். அவருடைய புதிய இல்லத்துல இப்ப ஒரு புது மணப்பெண்ணாக பார்வதி தேவி தன்னுடைய இல்லத்தை அழகுபடுத்தவும் தன்னுடைய கணவனுக்கு தேவையான பணிவிடைகளை செய்யவும், ஏன்னா திருமணத்திற்கு முன்பாகவும் அவங்க அதை தான் செய்துட்டு இருந்தாங்க. சிவபெருமானினுடைய தியானத்திற்கு தேவைக்கும் பூஜைக்கு தேவையான பொருட்களை கொடுப்பதும் ஆகிய சில வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ மறுபடியும் தொடர்ந்து அதையே செய்து கொண்டு தனது கணவருக்காக அவங்க காத்திருக்காங்க. இப்போ பார்வதி தேவியினுடைய பிறப்பை பற்றி புராணங்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்கின்றன, தேவர்களை வந்து தரகாசுரா வந்து துன்புறுத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த தரகாசுரா ஒரு வரத்தை வாங்கியிருந்தார். என்ன வரம் அப்படின்னு சொன்னா, சிவபெருமானுடைய மகனால தான் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்று. அதனால அவர் ரொம்ப கர்வத்தோட சுற்றி கொண்டிருந்தார். ஏன்னா சிவபெருமான் தன்னுடைய மனைவியை நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு அதாவது சந்நியாசத்தில் இருக்கின்றார். அதனால அவருக்கு மகன் வருவதற்கான வாய்ப்பில்லை என்ற வகையிலே அவர் இருக்கார். இப்போ பார்வதி தேவி அங்க வந்த உடனே தரகாசுரர் என்ன பண்றாரு, ஜதுகாசுரன் என்கின்ற ஒரு அசுரரை அந்த இடத்துல பார்வதி தேவியை துன்புறுத்துவதற்காக அனுப்புறாங்க. இப்ப வரும்பொழுது ஜதுகாசுரன், ஜதுகா அப்படின்னா என்னன்னா அந்த வவ்வால். அப்போ அவரோடு என்ன பண்றாங்க, வவ்வால் ரூபம் உடையவர். வவ்வால் என்றது பேட்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பழம் தின்னி வவ்வால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. அப்போ அந்த ரூபத்துல அந்த ஜதுகாசுரன் உள்ள வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஃபுல்லா வானம் முழுவதும் இந்த கருநிற வவ்வால்கள் வந்து நிரப்பி அவர்களுடைய புதிய இல்லத்தை எல்லாவற்றையும் அசிங்கப்படுத்திடுதுங்க.
அப்போ பார்வதி தேவி செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்கிறார். தனது கணவரோ அங்க வந்து தியானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப பார்வதி தேவி என்ன பண்றாங்க, நந்தி தேவரை துணை அழைக்கிறதுக்காக பாக்குறாங்க. நந்தி தேவரோ எங்கேயோ போயிட்டார், அவரு அவரும் அங்க இல்ல. அப்போ பார்வதி தேவி என்ன பண்றாங்க, சிவனை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டு அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய மணி, இந்த மணியினுடைய ஓசையை எழுப்புகிறார்கள். அந்த மணியினுடைய ஓசையினால அந்த வவ்வால்கள் எல்லாம் பறந்து போய் விடுகின்றன. இது பறந்து சென்றவுடன் அந்த பெரிய ஒரு மணியை எடுத்து இந்த ஜதுகாசுரனுடைய தலையில அடித்து அவரை அழித்து விடுகிறார்கள். இந்த அவதாரத்திற்கு பேரு தான், நான் வந்து சுருக்கி அந்த கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த அவதாரத்திற்கு பேர் தான் சந்திர கண்டா. அப்போ சந்திரனை நெற்றியில் அணிந்தவளுமாக, ஏன் பார்வதி தேவி சந்திரனை பிறை வடிவ நெற்றியில் அணிகிறார்கள் என்றால், அரை நிலா, அரை நிலா ஹாஃப், அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா சிவனுடைய சந்திரன் பார்வதியினுடைய சந்திரன் ரெண்டும் ஒன்று சேரும்போது முழு நிலவு. இதுதான் தத்துவம். பூர்ணிமா அம்பாளுக்குரியது, அமாவாசை சிவனுக்குரியது. இப்படி பல தத்துவங்களை நம்ம ஸ்ரீவிதையில நம்ம உணர்ந்து கொள்கின்றோம். அப்போ சந்திரனை நெற்றியில் அணிந்தவளும் கைகளிலே மணியை வைத்திருப்பவளும் தான் சந்திர கண்டா. மூன்றாவது நாளுக்கான தேவதை சந்திரகண்டா வடிவிலான பார்வதி தேவி. இப்பொழுது நம்ம வழிபாட்டுக்குள்ளாக போகலாம். வழக்கம் போல கணபதியை வணங்கிவிட்டு நமது வழிபாட்டை தொடங்கலாம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணுஹ குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஒரு சிறு தியானம், அமைதியாக மனம் ஒன்றி சந்திரகண்டா தேவியினுடைய ஆற்றலை நமக்குள்ளாக நாம் கொண்டு வருவோம். அமைதியாக கண்களை மூடி அமர்ந்து கொள்ளுங்கள். தியானத்துக்குள்ளாக உங்களை நான் நடத்துகிறேன். சந்திரகண்டா தேவியை வழிபட ஆரம்பிக்க போகிறோம். கண்களை மூடிய நிலையில ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்க. மூன்று மூச்சு ஆழ்ந்த நிலையில இப்பொழுது சந்திரகண்டா தேவி அழகிய நிலவை தனது சிரசிலே தரித்தவள், பொன்னிறமாக ஜொலிப்பவள். பொன்னிறமான ஒரு ஒளியில சந்திரகண்டா தேவியை மனதிலே நினைக்கவும். ஒரு பொன்னிறமான சிங்கத்தின் மேல் வீற்றிருக்கிறாள். எட்டு கரங்கள், கரங்களிலே திரிசூலம், கதம், அம்பு, வில், கத்தி, அருவாள், தாமரைப்பூ மற்றும் மணி, ருத்ராட்ச மாலை, ஒரு கமண்டலத்தில் நீர், அபயவரத ஹஸ்தம், இளம் சிவப்பு ஆரஞ்சு கலர் நிறத்திலே ஆடை அணிந்தவளாக, பொன்னிற சிங்கத்தின் மேல் வீற்றிருப்பவளாக, வீரத்திற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய சந்திரகண்டா. அவளது முகத்திலே பொன் சிரிப்பை பாருங்கள். அவளது நெற்றியிலே மூன்றாவது கண்ணையும் பாருங்கள். சந்திரன் நமது மனதோடு தொடர்புடையது. மனதில் எழும்பும் பல்விதமான உணர்வுகள், பலவிதமான எண்ணங்கள், தேவையற்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் சந்திரகண்டாவினுடைய ஆற்றலால் தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம். மணியோசை, ஒருமித்த மனம், மனம் ஒன்றி தேவியோடு இணையலாம். இப்பொழுது அந்த ஆற்றலை நமது உடலிலே மணிப்பூரக சக்கரம், நாபி சக்கரத்திலே குவிக்கலாம். நாபி சக்கரத்துல சந்திரகண்டாவினுடைய இந்த உருவத்தை தியானிக்கலாம். சந்திரகண்டாவினுடைய ஆற்றல் சுக்கிரன் என்ற கோளோடு தொடர்புடையது. சுக்கிரனுடைய ஆற்றலையும் நம்மோடு ஒன்றுபடுத்திக் கொள்ளலாம். சந்திரகண்டா மன ஒருமையையும் மன தைரியத்தையும் நமக்கு அளிக்கின்றாள். வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராமல் கையாளக்கூடிய வல்லமையை சந்திரகண்டாவினுடைய ஆற்றல் நமக்கு அளிக்கின்றது. எல்லா விதமான கருமை நிற எதிர்மறை ஆற்றல்களையும் விலக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது சந்திரகண்டா. எல்லா விதமான தவறான தேவையற்ற எண்ணங்களும் பூத வேதாள பிசாச ஆற்றல்களும் நம்மை விட்டு விலகட்டும். சந்திரகண்டாவினுடைய ஒளி நம் ஒவ்வொருவருக்குள்ளும் பரவட்டும். ஓம் தேவி சந்திரகண்டாயை நமஹ. ஓம் தேவி சந்திரகண்டாயை நமஹ. ஓம் தேவி சந்திரகண்டாயை நமஹ.
பிரார்த்தனா. பிண்டஜ பிரவராரூಢா சண்டகோபாஸ்திர கைர்யுதா பிரசாதம் தனுதே மஹ்யம் சந்திரகண்டேதி விஸ்ருதா. சந்திரகண்டா தேவி அனைத்து அருளையும் நம்மேல் பொழியட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்பொழுது அர்ச்சனைக்குள்ளாக நம்ம போறோம். சந்திரகண்டா தேவியினுடைய ஆற்றல் வாழ்க்கையிலே எல்லா வளமைகளையும் அளிக்கக்கூடியது, எல்லா விதமான எதிர்மறை விளைவுகளையும் நீக்கக்கூடியது. எப்படி ஒரு மணி ஓசை, ஒரு மணியிலிருந்து ஒரு ஸ்வரம் தான் வரும், விதவிதமான ஸ்வரங்கள் வராது. அதை போல நமது மனதை அவள் மேல் ஒருமித்து நிற்க வைத்து சந்திரன் எனக்கூடிய இந்த மன அலையினுடைய வேகத்தை குறைத்து அவள் மேல் நிலை பெற செய்ய ஆன்மீக மார்க்கத்திலே நம்மை நடத்தக்கூடியது. மணிப்பூரக சக்கரம் என்பது உயர்ந்த நிலையில, அதாவது மூலாதாரம் சுவாதிஷ்டானத்தை கடந்து வந்திருக்கின்றோம். மணிப்பூரகம் வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஆற்றல் மேல போக போகுது. ஸோ வரக்கூடிய நாட்களிலும் அதை பார்க்க போறோம். இப்ப நம்ம அர்ச்சனைகளை ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம சொன்ன அந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி தேவிக்கு அர்ச்சனை செய்யலாம். ஓம் தேவி சந்திரகண்டாயை நமஹ. ஓம்.